கண்ணபிரான் அந்த துர்க்கதிக்கு ஆளானது எப்படி? முதலிலே மாமல்லன் பிரவேசிப்பான், அவனை கொன்றுவிடு என்று தன்னுடைய இடுப்புல செருகியிருந்த விஷ கத்திய கையில எடுத்தார். ரிஷப கொடியோடு கூடிய பல்லவ வீரர்களின் வருகையை கண்டதும் அவளுடைய முகத்துல தோன்றிய கோர புன்னகை, மூர்ச்சித்து விழுந்த சிவகாமி அண்ட நாகநந்தி பாய்ந்து போய் நெற்றியின் பொட்டுகளிலும் மூக்கின் அருகிலும் தம்முடைய நீண்ட விரல்களை வச்சு பார்த்தாரு. காபாலிகைய கடும் கோபத்தோடு நோக்கி, பாதகி, என்ன காரியம் செய்து விட்டாய் அப்படின்னு சொன்னாரு. மயானத்துல நள்ளிரவுல பேய்கள் பல சேர்ந்து சிரிப்பது மாதிரி காபாலிகை சிரிச்சா. அடிகளே, நான் என்ன பாதகத்தை செய்து விட்டேன்? தாங்கள் சொன்னபடிதானே செய்தேன். இவளுடைய காதலன் மாமல்லனை வீட்டுக்குள்ளே நுழைந்ததும் கொன்று விடும்படி தாங்கள் தானே சொன்னீர்கள். அருமை காதலனுடைய கதியைக் கண்டு இந்த கற்புக்கரசி செத்து விழுந்தால் அதற்கு நான் என்ன செய்வேன் அப்படின்னு காபாலிகை சொல்லறதுக்குள்ள நாகநந்தி குறுக்கிட்டு, அசடே, மாமல்லன் இவன் அல்ல, மாமல்லனுடைய ரதசாரதி கண்ணபிரான் இவன். அரசனுக்கும் ரதசாரதிக்கும் உள்ள வித்தியாசம் கூட உனக்கு தெரியவில்லையா அப்படின்னு சொன்னார். ஓஹோ, அப்படியா சமாசாரம்? முதலிலே மாமல்லன் பிரவேசிப்பான், அவனை கொன்றுவிடு என்று தாங்கள் சொன்னபடி செய்தேன். இப்போது இவன் மாமல்லன் இல்லை, அவனுடைய ரதசாரதி என்கிறீர்கள் அப்படின்னு காபாலிகை சொன்னான். இப்படி இவங்க பேசிட்டு இருந்த சமயத்துல வாசல் கதவை வெளியிலிருந்து தடால் தடால்னு கோடாரியால பிளக்கிற சத்தம் கேட்க தொடங்குச்சு. ரஞ்சனி, போனது போகட்டும், கடைசியாக நான் கேட்கும் ஒரே ஓர் உதவியை மட்டும் செய். இந்த பெண்ணின் உடம்பில் இன்னும் உயிர் இருக்கிறது. கொஞ்சம் அவகாசம் இருந்தால் இவளை உயிர்ப்பித்து விடுவேன். இவள் நம்முடைய வசத்தில் இருக்கும் வரையில் மாமல்லன் எப்படியும் இவளை தேடிக்கொண்டு வருவான். என்னுடைய பழி நிறைவேறும் வரையில் இவள் உயிரோடு இருந்தாக வேண்டும். ஆகையால் இவளை எடுத்துக்கொண்டு நான் முன்னால் போகிறேன். அதோ பல்லவ வீரர்கள் கதவை பிளக்கிறார்கள். நீ சற்று நேரம் இங்கேயே இருந்து அவர்களை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. அடிகளே, ஒருவர் இருவர் வந்தால் நான் சமாளிப்பேன். கதவை பிளந்து கொண்டு பலர் உள்ளே வந்தால் அவர்களையெல்லாம் நான் எப்படி தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு காபாலிகை கேட்டா. உன் சாமர்த்தியத்தை எல்லாம் இதிலேதான் காட்ட வேண்டும். நீதான் சிவகாமி என்று சொல்லு. சற்று நேரம் அவர்கள் திகைத்து நிற்பார்கள். அப்புறம் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லு. அரை நாழிகை நேரம் அவர்களை தடுத்து நிறுத்தி வைத்தால் போதும் அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. ஆ, கள்ள பிக்ஷுவே, பல்லவ வீரர்கள் கையால் என்னை கொல்லுவிப்பதற்கு பார்க்கிறீரான்னு காபாலிகை கேட்டா. ரஞ்சனி, பல்லவ வீரர்களால் நீ சாக மாட்டாய் என்று சத்தியம் செய்து கொடுக்கிறேன். உன்னை பைத்தியகாரி என்று அவர்கள் விட்டுவிடுவார்கள். ஒரு நாளும் அவர்களால் உனக்கு மரணம் நேராது. போ, சீக்கிரம் போ. இந்த ஒரு உதவி மட்டும் எனக்கு நீ செய். அப்புறம் உன்னை எக்காலத்திலும் மறக்க மாட்டேன் அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு.
அசூயையும் குரோதமும் நிறைந்த கண்களால காபாலிகை மூர்ச்சையாகி கிடந்த சிவகாமியையும் புத்த பிக்ஷுவையும் மாறி மாறி பார்த்துட்டு வேண்டா வெறுப்பா வாசல் பக்கமா போகிறதுக்காக திரும்பினா. அவ திரும்பி இரண்டு அடி எடுத்து வச்சாலோ இல்லையோ, புத்த பிக்ஷு கண்மூடி திறக்கிற நேரத்துல தன்னுடைய இடுப்புல செருகி இருந்த விஷ கத்திய கையில எடுத்தாரு. அவருடைய சக்தியை எல்லாம் பிரயோகித்து காபாலிகையுடைய முதுகுல அந்த கத்தியை செலுத்தினாரு. ஓன்னு அலறிக்கிட்டு காபாலிகை திரும்பினா. அட பாவி சண்டாளா, கடைசியில் துரோகம் செய்து விட்டாயா அப்படின்னு கத்திக்கிட்டு ரஞ்சனி நாகநந்தி மேல பாஞ்சா. அவரு சட்டுன்னு விலகி கொள்ளவே தலை குப்புற கீழே விழுந்தா. மின்னல் மின்னி மறையிற நேரத்துல நாகநந்தி தரையில மூர்ச்சையாகி கிடந்த சிவகாமியை தூக்கி தோள்ல போட்டுக்கிட்டு வீட்டின் பின்புறத்தை நோக்கி விரைந்தாரு. கால வெள்ளத்துல சிறிது பின்னோக்கி சென்று கண்ணபிரான் அந்த துர்க்கதிக்கு ஆளானது எப்படி அப்படிங்கிறத கவனிப்போம். பல பலனு கிழக்கு வெளுக்கிற நேரத்துல வாதாபி கோட்டைக்குள்ள அதன் பிரதான மேற்கு வாசல் வழியா பிரவேசித்த சேனாதிபதி பரஞ்சோதி கோதண்டத்திலிருந்து விடுபட்ட ராமபாணத்தை போல நேரா சிவகாமி இருந்த மாளிகையை நோக்கி போக விருப்பப்பட்டாரு. ஆனா அது அவ்வளவு சுலபமான காரியமா இல்ல. நாலாபுறமும் தீப்பட்டு எரிந்து கொண்டிருந்த அந்த மாநகரத்துடைய மக்கள் அலறி புடைத்து கொண்டு அழுது புலம்பிக் கொண்டு அங்கேயும் இங்கேயும் பித்து பிடித்தவர்கள் மாதிரி ஓடிக்கொண்டிருந்தாங்க. கோட்டை மதில் மேலா அங்கங்க ஏறி குதித்து நகரத்துக்குள்ள புகுந்த பல்லவ பாண்டிய வீரர்கள் வாதாபியின் பெரும் செல்வத்தை கொள்ளையடிக்கிற வெறியினால மதம் பிடித்தவர்களா தங்களை தடுத்தவர்களையெல்லாம் கொன்று வீழ்த்தி கொண்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுனாங்க. தீப்பிடித்த வீடுகளுடைய மேற்கூரைகள் தட தடன்னு விழுந்து வீதிகளை அடைச்சுது. தீயும் புகையும் படலம் படலமா காற்றுல சுழன்று நாலா பக்கமும் பரவுச்சு. இத்தகைய இடையூறுகளை எல்லாம் தாண்டி கொண்டு சேனாதிபதி பரஞ்சோதி வாதாபி வீதிகளின் வழியா செல்ல வேண்டியிருந்துச்சு. ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த நகரின் வீதிகளின் வழியா சிவகாமியுடைய வீட்டுக்கு சென்ற ஞாபகத்தை கொண்டு சுலபமா இப்ப வழி கண்டுபிடித்து செல்லலான்னு அவரு எதிர்பார்த்தாரு. அதுவும் அப்ப நகர்ல ஏற்பட்டிருந்த குழப்பத்தினால அவ்வளவு சுலபமா இல்ல. அவரு பின்னோடு ரதம் ஓட்டி கொண்டு வந்த கண்ணபிரானையும் அடிக்கடி வழி சரிதானா அப்படின்னு கேட்டுக்கொள்ள வேண்டியதா இருந்துச்சு. கடைசியா சிவகாமியுடைய மாளிகை இருந்த வீதியை சேனாதிபதி அடைந்த சமயம் சூரியோதயம் ஆகிடுச்சு. அந்த வீதி முனைக்கு வந்தப்ப ஒரு பெரும் கூட்டம் அங்கிருந்து பெயர்ந்து செல்வதை அவர் பார்த்தாரு. ரிஷப கொடியோடு கூடிய பல்லவ வீரர்களின் வருகையை கண்டதும் எதிரில் வந்த ஜனங்கள் பீதியடைந்து நாலா பக்கமும் சிதறி ஓடுனாங்க. சிவகாமி இருந்த மாளிகை வாசலை பரஞ்சோதி அடைந்ததும் அந்த வாசலும் வீதியும் நிர்மானுஷ்யமா இருக்கிறத பார்த்தாரு. அந்த காட்சி அவருடைய உள்ளத்துல ஒருவித திகில உண்டாக்குச்சு. வீட்டோட வெளிக்கதவு சாத்தி இருந்துச்சு.
வீட்டுக்குள்ளேயோ நிசப்தம் குடிகொண்டிருந்துச்சு. யாருக்காக, யாருடைய சபதத்தை நிறைவேற்றி அழைத்து செல்வதற்காக இவ்வளவு பெரும் பிரயத்தனம் செய்து படையெடுத்து வந்தோமோ அந்த ஆயன சிற்பியின் மகள் இந்த வீட்டுக்குள்ள பத்திரமா இருக்கிறாளா? அவளை உயிரோடு மீட்டு கொண்டு போய் கோட்டை வாசல்ல காத்து கொண்டிருக்கிற ஆயனரிடம் ஒப்புவிக்கிற பாக்கியம் கிடைக்குமா? இப்படி சேனாதிபதி பரஞ்சோதி எண்ணமிட்டு கொண்டிருக்கிறப்ப வீதியின் எதிர்ப்புறத்திலிருந்து சில பல்லவ வீரர்கள் ரிஷப கொடியோடு விரைந்து குதிரை மேல வருவது தெரிஞ்சுது. அவங்க தமக்குத்தான் ஏதோ முக்கியமான செய்தி கொண்டு வராங்க அப்படின்னு பரஞ்சோதி ஊகித்து கொண்டு பக்கத்துல ரதத்திலிருந்து இறங்கி நின்ற கண்ணபிரானை பார்த்து, கண்ணா, கதவை தட்டு. கதவு திறந்ததும் உள்ளே சென்று தேவியிடம் நாம் தான் வந்திருக்கிறோம், அவரை அழைத்து போவதற்கு என்று சொல்லு அப்படின்னு சொன்னார். அவ்விதமே கண்ணன் போய் கதவை தட்டுனான். சிறிது நேரத்துக்கெல்லாம் கதவின் திட்டி வாசல் திறந்துச்சு. கண்ணன் உள்ளே பிரவேசித்ததும் மறுபடியும் கதவு சாத்தி கொண்டது. அவசரமா வந்த பல்லவ வீரர்களுடைய தலைவன் பரஞ்சோதி எதிர்பார்த்தது போலவே அவருக்கு ஒரு செய்தி கொண்டு வந்தான். செய்தி அனுப்பியவன் இலங்கை இளவரசன் மானவன்மன். சேனாதிபதியுடைய கட்டளைப்படி மானவன்மன் பொறுக்கி எடுத்த வீரர்களோடு வடக்கு கோட்டை வாசல் வழியா பிரவேசித்து வாதாபி அரண்மனையை அடைஞ்சான். அரண்மனை தீப்பிடிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள இருந்த விலை மதிப்பிற்கு அரிய செல்வங்களை எல்லாம் வெளியேற்றிவிட ஏற்பாடு செய்தான். ஆனா அரண்மனைக்குள்ளும் வெளியிலும் எவ்வளவு தேடியும் வாதாபி சக்கரவர்த்தி அகப்படல. அரண்மனை காவலர்களை விசாரிச்சதுல சக்கரவர்த்தி கடைசியா அரண்மனை வாசல்ல சளுக்க வீரர்களை எல்லாம் சேர்த்து எல்லாரையும் எப்படியாவது உயிர் தப்பி பிழைத்து நாசிகாபுரிக்கு வந்து சேரும்படி சொல்லிவிட்டு தாம் ஒரு சில வீரர்களோடு தெற்கு கோட்டை வாசலை நோக்கி சென்றதா தெரிஞ்சுது. ஆனா தெற்கு கோட்டை வாசலை கைப்பற்றி காவல் புரிந்த பல்லவ வீரர்கள் அந்த வழியா சக்கரவர்த்தி வெளியேறவில்லைன்னு உறுதியா சொன்னாங்க. இதையெல்லாம் கேட்ட சேனாதிபதிக்கு மனக்கிலேசம் முன்னை விட அதிகமாச்சு. வாதாபி சக்கரவர்த்தியா வேஷம் பூண்டு நடித்தவர் நாகநந்திதாங்கிறத அவரு சத்ருக்கனன் மூலமா தெரிந்து கொண்டிருந்தார் அல்லவா? விஷப்பாம்பை விடக்கூடிய அந்த பாரகன் ஒருவேளை சிவகாமியின் மூலமா பல்லவர் மீது பழி தீர்த்து கொள்ள முயற்சிக்கலாம் அல்லவா? இந்த நிமிஷத்துல ஒருவேளை அந்த கள்ள பிக்ஷு சிவகாமியை துன்புறுத்தி கொண்டிருக்கிறானோ என்னவோ, அவளை யாரும் கண்டுபிடிக்க முடியாத இடத்துல ஒளிக்க பார்க்கிறானோ என்னவோ. இந்த மாதிரி எண்ணங்கள் நெஞ்சத்துல குமுறி கொந்தளிக்க பரஞ்சோதி அந்த வீட்டோட வாசல் கதவை விரைந்து நெருங்கினாரு. அவர் கதவண்டை வந்த சமயம் உள்ள எங்கேயோ இருந்து வீல்னு ஒரு பெண்ணுடைய சோக குரல் கேட்டுச்சு. பரஞ்சோதி வெறி பிடித்தவர் போலாகி தம்முடைய பலம் முழுவதையும் பிரயோகித்து கதவை தள்ளி திறக்க முயன்றாரு. அது முடியாமல் போகவே, சீக்கிரம் கோடரி கொண்டு வந்து பிளவுங்கள் அப்படின்னு கர்ஜித்தாரு. மறுகணமே ஐந்தாறு வீரர்கள் கையில் கோடாரியோடு வந்து கதவை பிளந்தாங்க. ஐந்து நிமிஷத்துல கதவுகள் பிளந்து தடார்னு கீழே விழுந்துச்சு. திறந்த வாசலின் வழியா பரஞ்சோதி உட்புகுந்து ஓடுனாரு.
அவரை தொடர்ந்து வேறு சில வீரர்களும் போனாங்க. முன்கட்டு முழுவதும் தேடியும் ஒருவருமே அகப்படல. பின்கட்டுக்கு போனதும் ஒரு ஆணும் பெண்ணும் குத்தி கொல்லப்பட்டு தரையில கிடந்த கோரமான காட்சி பரஞ்சோதியுடைய கண் முன்னால காணப்பட்டுச்சு. ஆண் உருவத்துடைய முகத்தை பார்த்ததும் கண்ணபிரான்னு தெரிஞ்சு போச்சு. ஐயோ, கமலியின் கணவன் கதி இப்படியே ஆக வேண்டும். ஆனால் அதை பற்றி அதிகமா சிந்திக்க அப்ப நேரமில்ல. பக்கத்துல கிடந்த ஸ்திரீயின் மீது கவனம் போச்சு. அந்த உடல் குப்புற கிடந்தபடியால யாருன்னு தெரியல. ஒருவேளை சிவகாமி தேவிதானோ என்னவோ? இருவரையும் கொன்றுவிட்டு அந்த பாதகன். பரஞ்சோதி தாம் இன்னது செய்யறோனே தெரியாம அந்த பெண்ணுடலை புரட்டி மல்லாக்க நிமிர்த்தி போட்டாரு. காபாலிகையுடைய கோர முகத்தை பார்த்ததும் சிவகாமி தேவி இல்லை அப்படிங்கிற எண்ணத்தினால கொஞ்சம் ஆறுதல் ஏற்பட்டுச்சு. பார்த்து கொண்டிருக்கிறப்பவே அந்த ஸ்திரீயுடைய உடம்பு சிறிது அசைவதையும் நெடிய பெருமூச்சு வருவதையும் பார்த்து பரஞ்சோதி திடுக்கிட்டாரு. அடுத்த நிமிஷம் அவளோட செக்கச் சிவந்த கண்கள் பரஞ்சோதியை வெறித்து நோக்குச்சு. ஆஹா, மாமல்லன் நீதானா அப்படின்னு அவளுடைய உதடுகள் முணுமுணுத்துச்சு. சிவகாமிய பத்தி அவகிட்ட ஏதேனும் தெரிந்து கொள்ளலா அப்படிங்கிற ஆவலால எழுந்த பரபரப்போடு, ஆம் பெண்ணே, நான் மாமல்லன் தான். நீ யார்? சிவகாமி தேவி எங்கே அப்படின்னு சேனாதிபதி கேட்டார். இது என்ன கேள்வி? நான் தான் சிவகாமி, தெரியவில்லையா அப்படின்னு சொன்னா காபாலிகை. அப்ப அவளுடைய முகத்துல தோன்றிய கோர புன்னகை அவளுடைய விகாரத்தை பன்மடங்கா ஆக்குச்சு. ஒரு கண நேரம் பரஞ்சோதி திகைச்சு போனாரு. நெடுங்காலமா சிறைப்பட்டிருந்த காரணத்தினால சிவகாமி தேவிதான் இப்படி சித்தபிரமை கொண்டு பிச்சியாகிட்டாளோ? சீச்சி, ஒரு நாளும் அப்படி இருக்காது. குண்டோதரன் ஒரு மாசத்துக்கு முன்னாடிதான் சிவகாமிய பார்த்துட்டு வந்தாங்கிறதும் சத்ருக்கணன் காபாலிகைய பத்தி சொன்னதும் பரஞ்சோதிக்கு நினைவுக்கு வந்துச்சு. அந்த காபாலிகை தான் குகை வழியா பிரவேசித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறா போலும். சீ, ஏன் பொய் சொல்லுகிறாய்? நீ சிவகாமி இல்லை. சிவகாமி எங்கே என்று உண்மையை சொன்னால் அப்படின்னு பரஞ்சோதி சொல்றதுக்குள்ள, உண்மையை நான் சொன்னால் அதற்கு பிரதியாக நீ எனக்கு என்ன செய்வாய் அப்படின்னு காபாலிகை கேட்டா. உன் உயிரை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னாரு பரஞ்சோதி. ஆஹா, விஷக்கத்தி பாய்ந்த என்னை காப்பாற்ற உன்னால் ஒரு நாளும் ஆகாதுன்னு காபாலிகை சொன்னான். விஷக்கத்தியா? அப்படியானால் நாகநந்திதான் உன்னை கொன்றிருக்க வேண்டும். பெண்ணே, சீக்கிரம் சொல். நாகநந்தி எப்படி எந்த வழியாக போனான்? சொன்னால் உனக்காக அவனை பழி வாங்குகிறேன்னு பரஞ்சோதி சொன்னாரு.
ஹம், நாகநந்தி மேல் பழி வாங்கி என்ன பிரயோஜனம்? அந்த கள்ள பிக்ஷு என்னை கொன்றது உண்மைதான். ஆனால் அவனாக கொல்லவில்லை. அந்த நீலி சிவகாமி தூண்டித்தான் கொன்றான். பல்லவனே, நீ உன்னை மன்மதன் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என்ன செய்வது? அந்த மூலி சிவகாமிக்கு உன் பேரில் ஆசை இல்லை. வறண்டு காய்ந்து எலும்பும் தோலுமாயிருக்கும் புத்த பிக்ஷுவின் பேரிலேதான் அவளுக்கு மோகம். நீ வருவதாக தெரிந்ததும் அவள்தான் நாகநந்தியை அழைத்து கொண்டு ஓடிவிட்டாள். நான் குறுக்கே நிற்பேன் என்று என்னையும் கொல்ல செய்தாள். எனக்காக நீ பழி வாங்குவதாயிருந்தால் சிவகாமியை பழிவாங்கு. அந்த அசட்டு புத்த பிக்ஷுவை ஒன்றும் செய்யாதே அப்படின்னு காபாலிகை சொன்னான். இந்த வார்த்தைகளெல்லாம் பரஞ்சோதியுடைய காதுல கர்ண கடூரமா விழுந்துச்சு. மேல கேட்க சகிக்காம, பெண்ணே, அவர்கள் இருவரும் எங்கே இப்போது, எப்படி போனார்கள், சீக்கிரம் சொல்லுன்னு சொன்னாரு. தன்னுடைய யுக்தி பளிச்சிருச்சு அப்படின்னு நினைச்ச காபாலிகை, கொல்லை முற்றத்து கிணற்றிலே இறங்கிப்பார், சுரங்க வழி அங்கே இருக்கிறது, சிவகாமியை பழி வாங்கு, ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பேச்ச நிறுத்தினான். அத்தோடு அவளோட மூச்சும் நின்னுச்சு.